நீங்கள் கலசம் நிறுத்தி வரலட்சுமி பூஜை வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியின் திருவுருவப்படத்தை வைத்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே செய்யவில்லை, வெறும் விளக்கு மட்டும்தான் வெள்ளிக்கிழமை வீட்டில் ஏற்ற முடியும் என்பவர்களுக்கு இருந்தாலும் சரி, உங்களுக்கான செல்வ கடாட்சம் பல மடங்கு உயர வேண்டும் என்றால் நாளை இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள் போதும். நாளைய தினம் யார் வேண்டுமென்றாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு கேட்ட வர கிடைக்கும். எவ்வளவு செல்வம் வளம் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கேட்டாலும் அந்த மகாலட்சுமி வாரி வழங்குவாள். எவ்வளவு தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் தேவை என்றாலும் அதை மகாலட்சுமியை கேளுங்கள். ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். மகாலட்சுமிக்கு உகந்த ஏதாவது ஒரு நைவேத்தியம், ஒரு டம்ளர் பசும்பால் நாட்டு சர்க்கரை போட்டு வைத்தாலும் சரி, அல்லது உங்களால் சர்க்கரை பொங்கல் போன்ற பொருட்களை நைவேத்தியமாக வைக்க முடியும் என்றாலும் வைத்து கொள்ளலாம். பூஜை அறையில் ஒரு விரிப்பு விரித்து அதன் மேலே வீட்டில் இருக்கும் குடும்பத் தலைவி அமர்ந்து பின் சொல்லக்கூடிய மந்திரத்தை 3 முறை உச்சரித்தால் கூட போதும். அதிகபட்சம் 27 முறை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையான வரங்களை மகாலட்சுமியிடம் கேளுங்கள். இறுதியாக ஒரு கற்பூர ஆராத்தியை காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வரலட்சுமி பூஜை செய்த பலனும் உங்களுக்கும் கிடைக்கும். ஆடி மாதம் வரும் வெள்ளிக்கிழமையில் பலனும் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த மந்திரம் என்ன என்று தெரிந்து கொள்வோம். ஓம் தரித்ர விநாசினி அஷ்டலட்சுமி கனகாவதி சித்தி தேகி நமக. ஓம் தரித்ர விநாசினி அஷ்டலட்சுமி கனகாவதி சித்தி தேகி நமக. ஓம் தரித்ர விநாசினி அஷ்டலட்சுமி கனகாவதி சித்தி தேகி நமக. இந்த 2 வரி மந்திரம்தான் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை பெற்று தரக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை வரும் வெள்ளிக்கிழமையில் விளக்கேற்றி நாம் மகாலட்சுமியின் ஆசையை முழுவதுமாக அடைவோம்.